அட சின்ன சின்ன நல்லா தாண்டா குத்துறா. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணக்கடை கோயிலுக்கு போயிடுவாரு. நீ மத்தியானம் 12 மணிக்கு கரும்பு காட்டுக்கு வாடா, நானும் நினைப்படுத்தி கிடக்குறேன். வந்து வந்து குத்துட்டான்னு எப்ப வெள்ளிக்கிழமை வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். கேக்குறேன்.
வாரத்துக்கு ஒரு நாள் வரும்டா வெள்ளிக்கிழமை.
வாரத்துக்கு ஒரு நாள்
டேய், நானும் உன்னை காணவனு உன் பொண்டாட்டி கேட்கலாம்னு போனேன். ஒரு வாரமா ஆகுது, 1.25 ரூபா வாங்கிட்டு போய் தோல் வாங்கிட்டு வந்தியாடா?
நீங்க அங்க சாமி தோழி 70 சந்தை தோழன்னு கிடைக்கலைங்க, தோலே கிடைக்கலைங்க.
என்னது
ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்மளுக்கு 2 மாடு இருக்குதுல்ல, அந்த 2 மாட்டுல ஏதாவது ஒரு மாடு சாகிட்டு
ஆமா, என்ன தோல் வாங்கிட்டு வாடானாக்க மாடு வேண்டாம், மாடு சாக்கு
தோலை உருக்கி பறி மூட்டி விடுறேன்.
அப்புறம் எப்படியா இறக்கிறது?
போனேன். உன்னை பண்ணையத்துல வச்சிருந்தா அது
சரி, இறக்கிற மாட்டுல ஒண்ணு செத்து போனா எப்படி இன்னொரு மாடு இல்லாம இறக்கிறது?
சாமி விலைவாசி ஏறி போச்சுங்க. விலைவாசி சிகரெட் 10 ரூபா, டீ 15 ரூபா.
இவன் நான் உன்னையும் தேடிட்டு போனா, டேய் உன்னை நான் தேடிட்டு போனா உன் பொண்டாட்டி உன்னை பத்தி பெறாது சொல்றான்.
என்ன பொட்ட போறான் சொன்னா
டேய் இல்லடா, நீ நடக்கிறது சரியில்லையாமடா.
என்னடா சாமி, சின்ன வயசுல சைக்கிள் ஓட்டும் போது ஒரு நாள் டிக்கில விழுந்துட்டேன்.
ஆமா, டிச்சிடா.
மத்தாள கவனிச்சு வச்சுக்க, அன்னிருந்து பாருங்க இப்படித்தானுங்க நடக்கு, இப்படித்தானுங்க நடக்கிறேன்.
நான் அதை சொல்லலடா.
எதை சாமி சொல்ல வர்றீங்க?
அடா, உங்க சித்தப்பா மக இருப்பாடா,
சித்தர் மகன் இந்த கோண கொண்டக்காரி, தொரிவாட மத்தி இடுப்பு சித்து புண்ணுக்காரி, உடம்பெல்லாம் குப்பளக்காரி, அவளை நீங்க வச்சிருந்தீங்களே,
அந்த வட்ட போட்டுக்காரியா? ஆமாடா. ஆமா. ம் ம். ஆனா பண்ணையத்தில் வேலைக்கு வச்சிருந்தேன், பண்ணையத்துல வேலைக்கு வச்சிருந்தேன்டா.
பண்ணைக்கு தான் வச்சிருந்தீங்களா?
டேய் அவன் ஏண்டா நான் அதை சொல்ல வரலடா.
ரெண்டு வேலைக்கு.
விட வேற மாதத்துல ஒரு மாடு தந்தார.
டேய், ராத்திரி வேலையில அங்க வீட்டுல படுக்காம போய் சித்தப்பா மகளோட போய் படுத்துக்கிறியாமல?
நீ ஒத்தையில படுத்து எனக்கு பழக்கம் இல்லை. என் பொண்டாட்டி செல்லி வீடு தங்க மாட்டான்.
சரி.
ராத்திரிகள் 8 மணிக்கு பட்டு புடவை கட்டிக்கிட்டு ரோட்டு பக்கம் போனா முடியாத 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவா.
ஓஹோ.
ஆனா வந்து சீலை அவுத்து உதறினா 500 நோட்டா கொட்டு பொழு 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 பொழு.
அப்படி என்னடா வசூலு?
ராத்திரி பைனான்ஸ் வச்சிருக்கிறேன்.
பைனான்ஸா?
சாமி,
ஓ, இருக்கட்டு, நான் அதை சொல்ல வரலடா.
அப்புறம் ஏதான் சாமி சொல்றீங்க?
டேய், அங்க போய் உன் சித்தப்பா மகள்கிட்ட சரு வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கி போட்டுக்கிறியாமல?
கஞ்சி தண்ணி குடிச்சா அப்புறம் வெத்தலை பாக்கு போடுறது எல்லாம் பழக்கம் தானே. வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு அப்புறம் அப்புறம்
ஏண்டா நான் அதவா சொல்ல வந்தேன்? அட வப்பாட்டியா வச்சிருக்கிறியா?
ஏன் சாமி, நீங்க எல்லாம் சித்தப்ப மகளை தான் ஒப்பாட்டி வச்சுக்குவீங்க.
உன் பொண்டாட்டி என்ன சொல்றா?
அவர் சொன்னான்னா உனக்கு புத்தி எங்க போச்சு? இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா? ஏன் மத்தாளக்காரியா, மத்தாளக்காரியா, ஆண்டி ஊம்பு சொன்னா தாதனுக்கு புத்தி எங்க போச்சு?
சொல்லுயா.
ஐயா அவன் சொல்றான், நீ எங்கிட்ட வந்துட்டாங்க. அங்க பாரு சாமி, அங்க பாருங்க.
நேரம் மட்டும் நீ எங்கட நீ போயிருந்த, எங்கட நீ போயிருந்த?
நேரம் மட்டும் நீ எங்க நீ போயிருந்த, நீ எங்க நீ போயிருந்த?
நேரம் மட்டும் நீ எங்கட நீ போயிருந்த, எங்கட நீ போயிருந்த? தன்னால தேடி தேடி திரிக்கிறேனே போட்டி, தன்னால தேடி தேடி திரிக்கிறேனே போட்டி. சொன்னாலே ரோசமில்லை திருட இல்லையோட்டி, சொன்னாலே ரோசமில்லை சொல்ல இல்லையோட்டி. ஏண்டி நேரமா எவ்வளவுக்கு நேரமா, ஏண்டி நேரமா எவ்வளவுக்கு நேரமா?
சொல்லுவது கேளானே சொர்ண கட்ட மடப்பையிலே, சொர்ண கட்ட மடப்பையிலே. சொல்லுவது கேளானே சொர்ண கட்ட மடப்பையிலே, சொர்ண கட்ட மடப்பையிலே. எல்லோரும் போல என்னை எண்ணுகிறாய் பாவி, எல்லோரும் போல என்னை எண்ணுகிறாய் பாவி. செல்லாத உன் பேச்சு சீ முதவி. ஏழை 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 எம்புருசா இவ்வளவு கைவரசா, ஏழை எம்புருசா இவ்வளவு கைவரசா.
தாலி கட்டி நான் முதல, தாலி கட்டி நான் முதல தரணி தனக்கு தலாட்ட பிள்ளையில தவிக்கிறேன் நானு, தலாட்ட பிள்ளையில தவிக்கிறேன் நானு. ஏழையில பாட்டு பாடி போல போய் இப்படியாச்சு, ஏழையில பாட்டு பாடி போல போய் இப்படியாச்சு. ஏண்டி நேரமா இவ்வளவுக்கு நேரமா, ஏண்டி நேரமா இவ்வளவுக்கு நேரமா?
பிள்ளை மட்டும் இல்லை என்று பேசுகிறாய், ஏசுகிறாய், ஏசுகிறாய், பேசுகிறாய். பிள்ளை மட்டும் இல்லை என்று பேசுகிறாய், ஏசுகிறாய், ஏசுகிறாய், பேசுகிறாய். கள்ள பொண்டாட்டி ஒரு காதல் ஒரு கேடா, கள்ள பொண்டாட்டி ஒரு காதல் ஒரு கேடா.
பேசுவேன்.
சொன்னதை போனா உந்தனுக்கு ஏது கேடா? ஏழை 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 எம்புருசா இவ்வளவு கைவரசா, ஏழை எம்புருசா இவ்வளவு கைவரசா.
புள்ளப்பட்டாடி கண்டது போலவே கலகலமான ஏசுறா பேசுறா.
அப்படிதாயா பேசுவேன்.
புள்ளப்பட்டாடி கண்டது போலவே கலகலமான ஏசுறா பேசுறா. சொல்லு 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 எச்சா பேசி சுத்துக்காரங்கள மச்சா பேச போறா.
சுத்தகாரியா இல்லாம என்ன தோல்ல சேலைய போட்டு திரியிறேன். நான் சுத்தகாரியா இல்லாம என்ன தோல்ல சேலைய போட்டு தெரியும். சுத்தகாரியா அக்கா வச்சு போல நீ நாங்க நினைச்சு பேசுறேன்.
அக்கா தங்கச்சி ஏண்டி நினைக்கிறா அமட்டு கொடுக்க வாய் கொழுப்பா.
பாரு.
அக்கா தங்கச்சி ஏண்டி நினைக்கிறா அமட்டு கொடுக்க வாய் கொழுப்பா. ரொம்ப பட்டு எனக்கு தெரியும். கெஞ்சியோ கெஞ்சி, கெஞ்சியோ கெஞ்சி, கெஞ்சியோ கெஞ்சி, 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 கெஞ்சி.
ஏய், கெஞ்சி கெஞ்சி அதிராரு கெஞ்சிட்டு வாங்கோ.